வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்க போக போறோம் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து மீன் பிடிக்க போறோம் ஆத்துக்கு. அதனால வலையெல்லாம் எடுத்து வைக்கிறோம். வாங்க, நம்ம இப்ப மீன் பிடிக்க போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வந்து நம்ம வந்து நாலு வலை வச்சிருக்கோம். நாலு வலையை போறதுக்காண்டி போயிட்டு இருக்கோம். நம்ம பசங்க எல்லாம் பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க எல்லாம். நம்ம வந்து ஒரு வழியா நம்ம ஆத்துக்கு வந்துட்டோம். ஆத்துக்கு வந்து வலை போடலாம். இந்த ஒரு வலை இங்க இருக்கட்டும், வந்து அப்புறம் போட்டுக்குவோம். நம்ம அங்க சட்ரஸ்ல போயிட்டு போடுவோம். வாங்க போவோம்.
ஜிலேபி வேணும், ஜிலேபியா? மண்ணு.
இப்போ வந்து நான் வந்து ஒரு வலையை எடுத்து போட போறோம். இந்த தண்ணிக்குள்ள இறங்குறோம். பாத்துங்க, நமக்கு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு. பாருங்க, தண்ணிக்குள்ள இருந்து 20 ரூபா காசு கிடைச்சிருக்கு. பாருங்க, தண்ணிக்குள்ள இருந்து 20 ரூபா காசு கிடைச்சிருக்கு. இந்த ஒரு 5 ரூபா, இந்த ஒரு 5 ரூபா கிடைச்சிருக்கு நமக்குன்னு. நம்ம பசங்க வந்து யாரும் பார்க்கல, யாரும் பார்க்கல. வந்ததுக்கு ஒரு 25 ரூபா இன்னைக்கு லாபம் நமக்கு. நம்ம வந்து ஒரு வலை அங்கே விட்டுருக்கோம், சட்ரஸில் விட்டுருக்கோம். அடுத்த மீனை பார்த்தோம், மீன் துள்ளு மிச்சம், அடுத்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜிலேபி, கெண்டை, இறால் மீன், ஆற்றுல எல்லா மீனும் வரும்.
கிட்டத்தட்ட நம்ம வந்து வலையை போட்டு முடிச்சிட்டோம். அடுத்த வலை போடுறதுக்காண்டி போக போகிறோம் நாங்கள். இந்த வலையை கொஞ்சம் சரி பார்த்துட்டு அடுத்த வலை போட போகிறோம். இப்போ வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போட்ட வலையிலேருந்து மீன் மாட்டிக்கிறாங்கன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போட்ட வலையில மீன் மாட்டியிருக்கு. ஒரு 2 மீன் மாட்டியிருக்கு பாருங்க. இது பேர் வந்து நீலகண்டன்னு சொல்லுவாங்க. பாருங்க, இது பேர் கெளுத்தி. இது வந்து குத்துனா ரொம்ப கடுக்கும். ரொம்ப விஷம் உள்ள மீன்லாம் எதுவும் ஒன்றும் இல்லை. இது பேர் தான் கெண்டைப்பொடி. இதான் கெண்டை. இது சொன்னால் நல்லா கெண்டை பொடிம்பாங்க. நமக்கு இந்த வலையை வச்சும் ஒரு 6-7 மீன் தான் மாட்டியிருக்கு. இன்னும் 2 வலை இருக்குது, அதை போட்டுட்டு அப்புறம் வந்து பார்ப்போம். வாங்க, இந்த வலையை நம்ம போட போகிறோம். இது வந்து கடைசி வலை இதையும் போட போகிறோம். இது சிக்கலாக இருந்துச்சு, இது கொஞ்சம் எடுக்கிறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வேறு ஒன்றும் இல்லை, எடுத்துட்டோம். இதுக்கு வண்டியை போட போகிறோம். ஒரே நம்ம வந்து 4 வலையும் போட்டு முடிச்சிட்டோம். 4 வலையை போட்டுட்டு உட்காந்துருக்க ஒரு 10-15 நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு தண்ணிக்குள்ளே போவோம். எதுவும் நமக்கு எதுவும் மீன் மாட்டிருக்கா என்னன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், தண்ணி அவ்வளோ அழகாக போயிட்டு இருக்கு சர்க்கையில். இந்த மாதிரி உங்கள் ஊரில் போணுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம வந்து மீனை நம்ம வலைக்கு விரட்டிட்டு போயிட்டுருக்கோம். எதுவும் மாட்டுதானு பார்ப்போம். இதில் வந்து இந்த வலையை வந்து நமக்கு ஒன்றும் கிடைக்கல. நம்ம வந்து அந்த வலையை பார்ப்போம்.
இது வந்து நமக்கு வந்து இப்போ முரட்டு மீன் ஒன்று மாட்டிருக்கு நமக்கு. இங்க பாருங்க, துள்ளுது. இங்க பாருங்க, முரட்டு மீன் ஒன்று கிடக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வலையில ஒரு 3 மீன் மாட்டிருக்கு, 3-4 மீன் கிட்ட. அதில் ஒன்று ஓடிடுச்சு. ஆனால் இன்னும் 2 மீன் நம்ம வலையில மாட்டிருக்கு. அதுவும் இன்னொன்று ஓடிடுச்சு. ஆனால் ஒன்று மீன் மாட்டி கிடக்கு, விழுந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வலையில வந்து ஏகப்பட்ட மீன் மாட்டிக்கிட்டு இருக்கு. வலையை நம்ம மாட்டு நம்ம நினைச்சு விட பார்க்கல, நான் மாட்டியிருக்கு பாருங்க. இந்தா.
ஏய், என்ன எடுத்து போடாத.
ரெண்டு. அட வச்சுடா. இப்போ வந்து நம்ம வலையில வந்து ஒரு கெண்டை ஒன்று மாட்டியிருக்கு. ஒரு அரை கிலோக்கு குறையாம இருக்கும் ஒரு கெண்டை ஒன்று. இந்த வலையில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெரிய மீனாக மாட்டியிருக்கு. ஒரு 4-5 மீன் தான் மாட்டியிருக்கு. நம்ம வந்து இப்போ வலையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். மீன்லாம் பிடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு 3-4 கிலோ மீன் பிடிச்சிட்டோம். இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.